வணக்கம் நண்பர்களே, லைன்ஸ் மீடியா ஆரம்பித்த இந்த குறைவான நாட்களில் நீங்கள் எங்களுக்கு அளித்திருக்கிற ஆதரவு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் பட்டன் அமுக்குங்க. தொடர்ந்து தமிழர்களுக்கான கருத்தியல் யுத்தத்தை செய்வோம். இணைந்திருங்கள்.
லைன்ஸ் மீடியா தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் வணக்கம்.
வணக்கம் சின்னா.
அந்த கோவையில் அந்த மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடந்தது வந்து தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்குது. இது பல்வேறு விவாதங்களையும் உருவாக்கியிருக்குது. அந்த பொண்ணு ஏன் வந்து அங்கே போனாங்க அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க.
ஆதரவு எதிர் அப்படின்னு பலவாறான விமர்சனங்கள் வருது.
ஆமாம், ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. அவனுங்க இப்படி இருக்கானுங்க, நீ ஏன் போனீங்க அப்படின்ற மாதிரி விக்டிம் சைடு வந்து ஏன் இங்கே போனாங்க அப்படின்னு ஒரு கேள்விக்கு நிறைய விவாதங்கள் ஏற்படுதுண்ணா.
இல்லை, இது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாத்துலேயுமே கருத்து சொல்கிறேன் அப்படின்னு நாலு முட்டா பயல்க வந்து, முட்டா பயல் கூட கிடையாது சொல்ல முடியாது, அந்த ரேபிஸ்ட் இருக்கானல்ல, அந்த பெண்ணை வந்து வன்புணர்வு செஞ்சானுங்கல்ல, அவங்களுக்கு சமமாக இந்த கூட்டமும் இருக்கும்.
ம் ம்
இது வந்து ஒவ்வொரு காலகட்டத்துலையும், நிர்பயா காலகட்டத்துலேயும் சரி, நிர்பயா காலகட்டத்தில் சங்கிகள்லாம் அப்படி பண்ணுவானுங்க. அதை வந்து சங்கிகள்லாம் அதை முட்டு கொடுப்பாங்க, அந்த பெண்ணு மேலே தான் தவறு அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிப்பாங்க.
ம் ஏன் அங்கே போனாங்க?
ஆமாம், இப்போ வந்து நான் தமிழ்நாட்டில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, இந்த மாதிரியான முட்டுகள் வந்து ஆச்சரியப்படுறதில்லை. ஏன்னா திமுக ஆட்சி ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த மாதிரியான சம்பவம் நடந்திருக்கு.
ஏற்கனவே இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தது.
அது கேம்பஸில் பாதுகாப்பு நிறைந்த பகுதி, கண்காணிப்பு நிறைந்த பகுதி. அந்த பகுதிக்குள்ளே ஞானசேகரன்கிற ஒருத்தன் வந்து இதே வேலையாக செஞ்சிட்டு இருந்திருக்கான். அந்த யார் அப்படிங்கிற நபர்களை பற்றியும் தெரியல. அதே வந்து விசாரணை ஆரம்ப கட்டத்திலே வந்து காவல்துறை சொல்லிடுச்சு ஒரு நபர் தான் அப்படின்னு முடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். அதில் அதில் பல மர்மங்கள் இருக்குது, அதுக்கு தே தீர்வு தெரில. இப்படி அந்த சமயத்திலையும் அந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தின் போதும் இந்த மாணவி வன்புணர்வு செய்யப்பட்ட போதும் இதே மாதிரி தான் திருட்டு பயல்க வந்து அந்த பொண்ணை வந்து விக்டிமாக மாற்றினாங்க.
ஏன் அங்கே போனேன்?
அதான் இது வந்து திமுக ஆட்சியில் வந்து இது வந்து வாடிக்கையாக தொடருது. பாதிக்கப்படுபவர்களையே குற்றவாளியாக கூண்டில் ஏற்றிட்டோம்னா அரசுக்கு எந்த பங்கும் கிடையாது அப்படிங்கிற ஒரு வேலையை இவர்களுடைய ஐடி விங்கோ அல்லது இந்த மூளை செலவில் செய்யப்பட்ட கும்பலோ இதை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து அதிமுக ஆட்சியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா, அதிமுக ஆட்சியில் இப்படி சம்பவம் நடந்துச்சுன்னா வந்து அரசை கேள்வி கேட்போம், இப்படி நடந்திருக்கு, காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற கேள்விகளும் பலதரப்பட்ட ஜனநாயக சக்திகள், கருத்து சுதந்திர போராளிகள், எழுத்தாளர்கள், கருத்து கந்தசாமிகள் அப்படின்னு வித விதமாக வந்து எல்லாம் பொங்குவாங்க. ஆனால் திமுக ஆட்சி வந்துட்டா மட்டும் போதும் உடனே, அதுவும் இந்த கடந்த கருணாநிதி ஆட்சி கூட கிடையாது, இந்த க ஸ்டாலினுடைய ஆட்சிக்கு பிறகுதான் இந்த அவமானங்கள்லே நடக்குதுங்க. ஜனநாயக சக்திகள் எல்லாமே மொத்தமாக அண்ணா அறிவாலயத்தில் புதைக்கப்பட்டாங்க போல இருக்கு. உடனடியாக வந்து இதை வந்து அரசு குறித்த அரசு மீதான விமர்சனம் வரணும். அது இல்லாமல் ஒரு அரசு வந்து எந்நேரமும் எல்லாரும் பின்னாடியுமே வந்து காவல் போலீஸை வச்சுக்கிட்டே பாதுகாப்பு கொடுக்க முடியாதுதான், அது யதார்த்தம் புரியுது. ஆனால் சட்டம் ஒழுங்கை கண்காணிக்கக்கூடிய காவல்துறை வந்து முறையாக இந்த பதிவேடு குற்றவாளிகள், இந்த மாதிரியான குற்றவாளிகளை வந்து கண்காணிப்பில் வச்சிருக்கிறதும் அவர்களை வந்து சரியாக வந்து வழி நடத்துறதும் செய்யணும்ல. அது எந்நேரமும் செய்ய முடியாதுதான், நம்ம யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு க எங்கேயோ மறைவான ஒரு காட்டுப்பகுதிகளை போகும்போது மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அங்கே திருட்டு பயல் இருக்க தான் செய்வாங்க, தவறாக நடக்க தான் செய்வாங்கங்கிறதெல்லாம் புரியுது. ஆனால் அவர்களை கண்காணிப்பில் வச்சிருக்கிறதும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறதும், இதில் பார்த்தீங்கன்னா பாதி பேர் வந்து குற்ற செயல் செஞ்சுட்டு உள்ளே போயிட்டு உடனே ஏதோ ஒரு வகையில் வெளியே வந்துடும்.
உடனே வெளியே வந்தது.
அதுக்கு முன்னாடியே வந்து சரியாக காவல்துறை அவர்களை வந்து உள்ளே வச்சு அவர்களுக்கு இது கொடுக்கறதுக்கும் அவர்கள் மீதான நடவடிக்கையோ அல்லது அவர்களை சரிப்படுத்துறதுக்கோ எந்த வேலையும் செய்கிறது கிடையாது.
பெயிலில்.
இதை ரெண்டு வகையில் நம்ம பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஒன்று, மாணவி ஏன் அங்கே போனாங்கன்னு கேட்குற அந்த சைக்கோ கூட்டம் அது வந்து. இன்னொன்று வந்து அந்த மாணவி அங்கே போனாலே அந்த மாணவி ஏன் அங்கே இல்லை, நான் இதாக இப்படி பிரிச்சுக்கிடுவோமே, ஒரு பாலியல் தொழில் செய்கிறவங்க அவங்க வந்து அந்த இடத்துல போயிருக்காங்கன்னு வைங்களேன்.
ம்
இப்போ ஒரு பாலியல் தொழிலாளி அப்படிங்கிறனாலேயே நம்ம வந்து அவர்களை வந்து கூப்பிட்டு போய் அவங்கள வந்து வன்புணர்வு செய்ய முடியும் அப்படிங்கிறதே வந்து ரொம்ப அபத்தமானது. நம்ம பெண்களை வந்து தெய்வமாக ம மதிக்கிறோம். சாமி நமக்கு நம்மளுடைய சாமிகளில் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேர் பெண் தெய்வங்கள் தான்.
ம்
வீட்டில் இருக்கிற பெண்களை எல்லாம் வந்து குலதெய்வம் அப்படி வச்சு பார்த்து இப்படின்னு கும்பிடுறோம். ஆனால் வெளியே எங்கேயோ இருக்கிற பெண்கள்னால் வந்து நம்ம அவங்ககிட்ட வந்து அதுவும் அவங்க வந்து எங்கேயா தனியாக சிக்கிட்டா எதாச்சியாக மாட்டிக்கிட்டா வந்து அவங்கள வன்புணர்வு செய்யலாம், அல்லது அவர்கள் கவர்ச்சியாக உடை அணிந்திருந்தால், அல்லது கவர்ச்சியாகலாம் இல்லை, இப்போல்லாம் வந்து வன்புணர்வு இந்த கே இதில் கேஸ் பார்த்தீங்கன்னா மூடிக்கிட்டு போனாலும் சரி, நீங்கள் நல்ல சேலை கட்டிட்டு போனாலும் சரி, இது பண்ணிட்டு போனாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும் சரி, வன்புணர்வு செய்யக்கூடிய சைக்கோ கூட்டம் வந்து அதை செய்யத்தான் செய்யும். இதுக்கு ஆடை இதெல்லாம் ஒரு காரணியே கிடையாது.
இல்லை, இப்போ கல்விக்காக படிக்க ஒரு மாவட்டத்துலேருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு போகிறோம், தங்கி படிக்கிறோம், நம்ம குடும்ப சூழ்நிலை கருதி போய் படிக்கிறோம். இப்படியாப்பட்ட மாணவிகள் வந்து இந்த மாதிரி எதுக்கு போகணும்?
ம்
அந்த இருட்டு இடத்தை ஏன் அவங்க தேர்வு செய்யணும்? அவங்க ஒரு பாதுகாப்பான இடத்த அவங்க தேர்வு செஞ்சுருக்கலாமே.
ம் இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன்,
ஒரு வேளை அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆபத்துகள் நிகழும் போது, இல்லை ஒரு நிமிஷம் நிகழும்போது அவங்க நம்ம கூப்பிட்டா வரக்கூடிய ஒரு ரெண்டு மூணு பேர் வரக்கூடிய இடத்துல அவங்க இருந்திருக்கலாமே, ஏன் அவங்க போனாங்க அப்படின்றது பெரிய கொஸ்டின்.
ம் இல்லை இதெல்லாம் பொதுவாக வந்து வைக்கிற இதை வந்து குடும்பத்தை சார்ந்தவர்கள் கேள்வி எழுப்பக்கூடியது. ஒரு அரசு வந்து இப்படி பேச முடியாது. அந்த காவல்துறை அதிகாரி கூட வந்து மிகச்சரியாக அதை வந்து பதில் சொல்லியிருந்தார்.
ஆமாம்,
அதுதான் வந்து யதார்த்தம். இந்த நாட்டில் ஒரு குடிமக்கள் எந்த நேரமும் எந்த இடத்துலையும் போயிட்டு வர்றதுக்கான ஒரு சூழலை அரசு உருவாக்கி வச்சிருக்கணும். அதனால தான் அரசை வந்து நம்ம வந்து நம்புகிறோம், காவல்துறையை நம்புகிறோம். அப்படியான ஒரு சூழல் உருவாகணும்.
இல்லை அரசுமே அதை முழுமையாக கொடுக்க முடியாது.
யதார்த்தத்தில் அப்படி சூழல்
நீங்களும் வந்து கொஞ்சம் ம்
இல்லை, யதார்த்தத்தில் அது வந்து சாத்தியம் இல்லை தான். ஆனால் அதை செய்யணும். நம்ம மாறா வந்து ஒரு பெண் வந்து முழுமையாக கவர்ச்சியாகவோ அல்லது நிர்வாணமாக ஒரு இடத்துல நின்னா நம்ம அவங்கள வந்து தொடுறதுக்கு வந்து அனுமதி அப்படிங்கிறது எடுத்து கிடையாது, அப்படி எடுத்துக்க முடியாது. இந்த மாதிரியான சம்பவம் நடந்தப்போ தாய்லாந்துல இருந்து ஒரு நண்பர் பேசினார் என்கிட்ட. அவர் சொன்னார், எங்கள் இந்த தாய்லாந்து நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கவர்ச்சியாக பெண்கள் வந்து சகஜமாக நடந்து போயிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கான அந்த அந்த இதெல்லாமே இருக்குது, இந்த பாலியல் தொழிலுக்கான பகுதியெல்லாம் இருக்குது. ஆனால் அங்கே எந்த இடத்துலையுமே ஒரு ஆண் வந்து அந்த பெண்கள் இவ்வளோ கவர்ச்சியாக போகிறாங்க அப்படின்னால கையை பிடிச்சி இழுக்கிறதோ வைக்கிறதோ எதுவுமே கிடையாது.
அவங்க பணம் கொடுத்தா விருப்பப்படுவாங்க, பேசுவாங்க, வைப்பாங்க, அதில் தான் அவங்களுக்குள்ளது போகும் வெளியே. மாறாக இவர்கள் கவர்ச்சியாக உடை அணிந்திருக்கிறார்கள், அதனால் நம்ம இவங்களை வந்து நம்மளுடைய காமத்துக்கு இவங்களை தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு இதுவுமே இல்லை.
எது வேணால் பண்ணலாம் அப்படின்னு.
ஆனால் நீங்களாம் வந்து ஊரில் வந்து சாமி, பெண் தெய்வம், கடவுள்னு என்னென்னமோ பேசுகிறீங்க. பெண் வந்து தெய்வம், தெய்வமாக கும்பிடுறோம் அப்படின்னு சொல்கிறீங்க, இந்த நாட்டின் கண்கள்லாம் பேசுகிறீங்க. ஆனால் உங்கள் நாட்டில் வந்து சாதாரணமாக இந்த மாதிரியான கொஞ்சம் ஏதாவது உடை அணிஞ்சிருந்தா கூட வந்து அதை செஞ்சுட்டு இதுக்கு காரணம் அந்த பெண்கள் தான் அப்படின்னு பெண்கள் மேலே பழி போட்டீங்கன்னு அவர் துப்பியிருந்தார். உண்மை அதுதான். அவன் செஞ்சவனை விட நீங்கள் வந்து கருத்து சொல்கிறீங்கல்ல, இந்த பொண்ணு ஏன் அங்கே போனால் அந்த பெண்ணால் தான் நடந்தது வச்சிருந்து செஞ்சவனெல்லாம் ஒட்டுதாங்க. செஞ்சவன் இவன் அவனுடைய மனநிலை என்ன, அவன் குடி போதையில் இருந்தான், கஞ்சா போதையில் இருந்தான், அவன்கிட்ட எல எளிதாக போதைப் பொருள் வந்து எல்லா நேரமும் கிடைக்கிற அளவுக்கு இருக்குது, அவன் போதையில மிதந்துக்கிட்டு இருக்கான், எதிரில் வர்றது அக்கா தங்கச்சி யார் இதெல்லாம் பார்க்கறது கிடையாது, கிடைச்சா வந்து இது பண்ணுறானுங்க அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் விமர்சனம் பண்ணுறதில்ல அப்படிங்கிற வருத்தத்தை பண்ண யதார்த்தம் உண்மை அதுதான். நம்ம நாட்டில் நம்ம இப்படி தான் இருக்கோம். நம்ம வந்து பெண்களை கும்பிடுற ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான வேலைகளையும் நடந்துக்கிட்டு இருக்கு. அடிப்படையில் வந்து சிந்தனையில் பிரச்சனை. நம்ம நாட்டு ஆண்கள்கிட்ட இது ஒரு சிக்கல் இருக்குது. இங்கே வந்து எல்லா பெண் தெய்வங்களை கும்பிடுறோம், ஆனால் வந்து இன்னொரு பக்கம் பெண்களை வந்து பழி கொடுக்குறோம், அந்த மாதிரியான வேலைகளை செய்கிறோம். இதை அடிப்படையில் நம்ம சிந்தனையில் மாற வேண்டியது. அடிப்ப ஒரு பெண் எவ்வளோ நாக நாகரிகமாகவோ அல்லது கவர்ச்சியாகவோ உடை அணிந்தால் அவர்கள் வந்து தவறானவர்கள், அவங்கள நம்ம வந்து என்ன நேரமும் கையை பிடிச்சி இழுக்கிறதுக்கான ஆ அல்ல பலவீனம்ங்கிறத கடந்து அவங்க இப்படி கவர்ச்சியாக உடை அணிகிறதே அவங்க பாலியல் இதுக்கு வந்து நம்ம விசிட்டிங் கார்டு அப்படின்னு ஆண் புத்தியில நினைக்கிறவர்கள் அந்த புத்தி அது மாற்றப்பட வேண்டியது.
அது பெண் என்றாலே பலவீனமானவள் அப்படின்றது ம்
இது இது வந்து இப்போ அடிப்படையில இந்த மாறணும். இது ஆண்கள்கிட்ட தான் பிரச்சனை. இதை நம்ம வந்து பெண்கள்கிட்ட சொல்லலாம், அதை வந்து கொஞ்சம் இது பண்ணலாம், பொது இடத்துக்கு வரும்போது நாகரிகமாக உடை அணியலாம் அப்படின்னு சொல்லலாமே தவிர்த்துட்டு அவங்க நாகரிகமாக ரொம்ப அதீத கவர்ச்சியான உடைகள் அணிகிறதுனாலேயே இந்த ஆணுக்கு வந்து அந்த உரிமை இருக்குது அப்படிங்கிற சிந்தனை வந்து மாற்றப்பட வேண்டியது. இந்த பெண் இந்த இந்த இதில் வந்து ஜேம்ஸ் வசந்தன் மாதிரியான ஆள்கள்லாம் கூட வந்து இதை கருத்து சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அது வந்து ஒரு பொதுநிலையான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. ஒரு இரவு நேரங்களிலேயோ ஒரு சாதாரணமாக தனிமையாக இருக்கும்போது ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ கூட ஒரு செயினோ ஒரு ஃபோனை கூட எடுத்துகிட்டு போனால் எடுத்துன்னு போனால் சுதந்திரமாக போக முடியல அப்படின்னு இருக்கும்போது அந்த பெண் ஏன் அந்த நேரத்தில் போகிறாங்க அப்படின்னு கேட்குறாரு.
ம் ஆமாம். இல்லை, அதுதான் இதுதான் இந்த புத்தியை தான் நம்ம வந்து திரும்ப திரும்ப வந்து கேள்விக்குள்ளாக்குறோம். அப்படி எந்த பெண்ணும் வந்து போனாலும், பெண்ணோ ஆணோ போனால் அவங்க பாதுகாப்பாக இருக்கணுங்கிற சூழலை உருவாக்குறது தான் சார் ஒரு அரசுடைய வேலை. நீங்கள் அரசை தான் கேள்வி கேட்கணும். ஆனால் அரசாங்கத்தை கேள்வி கேட்கறத மடை மாற்றி திருப்புறீங்க, விக்டிம்களை திருப்புறீங்க. இது திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமே இது வந்து தொடர்கதையா இருக்கு. பார்த்தீங்கன்னா வேங்க வயல் குடிநீர்ல வந்து மலத்தை கலந்து விட்டானுங்க, கடைசியில் வந்து பாதிக்கப்பட்டவங்களை குற்றவாளி ஆக்கி விட்டானுங்க.
மலத்தை கலந்து
சரியா? அதே மாதிரி அண்ணா பல்கலை இஷ்யூ, அந்த பொண்ணை வந்து அந்த பொண்ணு மேல எஃப்ஐஆர்லாம் லீக் ஆக்கி அந்த பொண்ணை பேரை கெடுத்து ஏன் இதே இதே வாதம் தான், ஏன் போன வச்சேன்ட்டு.
ஏன் அங்கே போனேன் அப்படின்னு கேட்டேன்.
இப்போ இந்த பொண்ணு விஷயம் இப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த விஷயம் நடக்குது. இப்போ ஜேம்ஸ் வசந்தன் அவர் வந்து கலைஞர் டிவியில் நிகழ்ச்சி பண்ணுறாரா, ஏதோ ஒரு நிகழ்ச்சி பண்ணுறாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ம்
அப்போ அதுக்கு வந்து ஏன் இந்த கூவணும்?
இல்லை, ஒரு பொதுநிலையாக ஒரு கருத்து தானே சொல்கிறாரு.
நீங்கள் பொதுநிலையான ஒரு கருத்துங்கிற பேரில் அரசை பாதுகாக்கிறது இதெல்லாம்.
ம்.
அரசை கேள்விக்குள்ளாக்கணும், அரசை கேள்வி கேட்கணும், காவல்துறையை கேள்விக்குள்ளாக்கணும். ஏன் இந்த பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்குது அப்படிங்கிறது கேள்விக்குள்ளாக வேண்டியது அவசியமானது. அது எல்லாத்தையும் விட சமூகத்தை கேள்விக்குள்ளாக்க வேண்டியது. அந்த பசங்க ஏன் இந்த வேலையை செஞ்சாங்க, ஏன் அவனுக்கு வந்து தான் வீட்டில் இருக்க அக்கா தங்கச்சி நினைவுக்கு வரல அப்படிங்கிற எண்ணத்தை வந்து கேள்விக்குள்ளாக்க வேண்டியது. அவனுக்கு இதை செய்ய வைக்கிறதுக்கான போதைப் பொருள் எங்கிறது கிடைக்குது? இந்த போதை சுத்தி வந்து கவர்மெண்ட் சாராயம் வித்தா வந்து போதை வந்து சகஜமா மாறி போச்சுங்க. மிந்தி சாராயம்ங்கிறது குற்ற செயல், குடி குடிய கிடக்கும்னு சொல்லிட்டு இன்னைக்கு எந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க? எங்கேயா பார்த்துருக்கீங்க நீங்க? குடிங்க குடிங்க டார்கெட் வச்சு குடிக்க வைக்கிற நாட்டில் பரவ இவன் இப்படி குடிச்சிட்டு எதிரில் சிக்கிற பலகீனமானவர்களை வந்து இந்த மாதிரி தான் வன்புணர்வு தான் செய்வாங்க. அப்போ உங்களுடைய அடிப்படையிலே வந்து எல்லா விஷயத்துலையுமே மாற்ற வர வேண்டியது அவசியமானது. இந்த பொண்ணோடைய இது கடைசியாக போகட்டும் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு சம்பவத்துலையும் சொல்ல வேண்டிய நிலை இருக்குது. இவங்களுக்கு இதை பெரிய பொண்ணு, சின்ன பாப்பா, குழந்தைங்க அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
அதான் தெரியாது.
அடிப்படையில் இங்கே ஆண்களுடைய மூளை ரொம்ப மாற வேண்டிய அவசியமாக இருக்குது. ஒரு நுகர்வு கலாச்சாரம் ஒரு பக்கம் வந்து பெரும் அளவில் மாறிக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான ஆண்களுடைய இது போதைப் பொருள் இதெல்லாமே சிக்கலான ஒரு சமூக சூழலில் இருக்கும், பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கிறோம். ஆனால் நம்ம வந்து இந்த கூடுதலாக வந்து இதை வந்து விக்டிம்களை, பாதிக்கப்பட்டவங்களை குற்றவாளிகள் ஆக்குற இந்த மனநிலை வந்து உண்மையிலே மிக ஆபத்தானது. அடிப்படையில் வந்து சமூகம் வந்து மாற வேண்டியதும் அவசியம். காவல்துறையும் அரசும் வந்து பொதுமக்களுக்கு சரியான அளவில் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதும் அவசியமானது. அது தவறு தான், அதை நியாயப்படுத்தவே முடியாது நம்ம. ஆனால் நம்ம நியாயப்படுத்துறதுக்கு பேரில் என்ன பண்ணுறோம், பாதிக்கப்பட்டவங்களே கேள்விக்குள்ளாக்குறோம், அவங்களே வந்து குற்றவாளி கூண்டில் ஏற்றுறோம். இது ஆபத்தான போக்கு.
அப்போ பாமகவை சேர்ந்த அருள் அவர் வந்து ஒரு சேலத்தில் ஒரு வீட்டு இதுக்காக போகும்போது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. தொடர்ந்து இந்த பாமகக்குள்ளேயே இந்த உட்கட்சி பூசல் நடக்கிறது வந்து எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்திருக்குது, அந்த மக்களுக்குள்ளே எவ்வளோ பெரிய வழி ஏற்படுத்திருக்கு.
நான் பார்த்தேன் இது எனக்கு அதை அந்த நீங்கள் தாக்குதல் சம்பவத்தெல்லாம் பார்த்த உடனே நினைவுக்கு வந்தது என்னென்னா, வழக்கமாக வட மாவட்டங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வன்னியர்களையும் பறையர்களும் தான் மோத இந்த தேர்தல் அரசியல் வந்து மோத விட்டு, தேர்தல் நெருக்கத்தில் மோதல் ஒன்று வரும், எங்கேயா குடிசை எரியும், பதில் தாக்குதல் நடக்கும் அப்படின்னு அதை வச்சே வந்து இந்த தேர்தல் அரசியல்வாதிகள் குளிர் காய்வாங்க. இப்போ கடைசியில் நிலைமை என்ன ஆகி போச்சுன்னா, வன்னியர்களுக்குன்னு அரசியல் இயக்கம் நடத்துகிறதா சொல்கிற பாமகக்குள்ளே வந்து இருக்கிற சக வன்னியர்களுக்கு இடையிலான மோதலாக மாறி போய் ஒரே சாதி அப்பா பையன் அப்பா பையன் அப்பா ஒரு அணி த பையன் ஒரு அணி அப்படின்னு மோதிக்கிட்டு இருக்காங்க.
ஒரே சாதி ஒரே கட்சி.
இது மிகப்பெரிய ஆபத்தான போக்காக மாறிக்கிட்டு, அதுவும் தேர்தல் நெருக்கம் நெருங்கிட்டு இருக்கு. இந்த தேர்தலுக்குள்ள இவங்க ஒன்று சேரணும். அது என்ன இப்போ நடக்கிற நிகழ்வை பார்த்தா அப்படி வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுது. வாய்ப்பில்லை ராஜான்னு சீமான் சொல்கிற மாதிரி தான் ஆயிட்டு. ஆனால் இது இந்த தேர்தலில் கூட இவங்க ஒன்று சேரலை அப்படின்னா அடுத்து வரப்போகிற உள்ளாட்சி தேர்தலில் இந்த தாக்குதல் மோதல் போக்கு இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும். ஏன்னா நாற்காலி நாற்காலி போத நாற்காலிக்கான பவருக்கான சண்டை. இப்போ அடிப்படையில் வந்து காடுவெட்டி குரு மாதிரியான ஆள்கள் வந்து அன்புமணி இவர் ராமதாஸ் அவர்களுக்கு இல்லை, இன்னைக்கு துணையாக பக்கபலமாக இல்லை. அப்படிங்கும்போது அவர் கை வந்து பலகீனமாக இருக்குது, அன்புமணி தரப்பு ப பலமாக இருக்குது. ஏன்னா நாளைக்கு அன்புமணி தான் கட்சி அப்படிங்கிறது இளைஞர்கள் எல்லாருக்கும் புரியுது.
அப்படின்னு
பழைய ஆள்கள், விசுவாசமான ஆள்கள் எல்லாம் வந்து ராமதாஸ் ஐயா கூட இருக்கணும் அப்படிங்கிற அந்த மன விருப்பத்தின் பேரில் நிற்பாங்கன்னு வைங்களேன்.
ராமதாஸ்
ஆனால் நாற்காலி பிடிக்கணும், அதிகாரத்தில் உட்காரணும் அப்படின்னு நினைக்கிற அடுத்த தலைமுறை என்ன பண்ணும், அன்புமணி பக்கம் தான் நிற்கும். ஏன்னா அன்புமணி தான் தலைவர், அடுத்த கட்சி பாமக அவர்கிட்ட தான் வரப்போகுது அப்படிங்கிற முகம் இருக்குல்ல, அங்கே தான் வரும் அப்படிங்கிறனால அதை நோக்கி தான் போவாங்க. அப்போ அது சிக்கல் தான் மாதிரி மாதிரி. இதை ஒன்று சுமூகமாக முடிக்க வேண்டியதுக்கான முடிக்கிறதுக்கான மாதிரி தெரியல. இது ஆபத்தான போக்கு. வன்னியர்களுக்குள்ளே வந்து இப்படி மோதல் போக்குகள் வர்றது ஒரு தமிழினத்தில் ஒரு முக்கியமான குடிகள். அது வன்னியருங்கிறது ஒரு முக்கியமான ஒரு போர்க்குணம் நிறைந்த ஒரு இது. அவ்வளோ தமிழரசன் புலவர் கலியபெருமாள் மாதிரியான ஆள்கள் வந்த ஒரு சமூகம் கடைசியில் வந்து அது தேர்தல் அரசியலுக்குள்ளே போய் இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது வருத்தத்துக்குரியதாக இருக்குது.
ஏறக்குறைய ஒரு முப்பது நாள் கழித்து விஜய் வந்து பொதுவெளியில் வந்து பேசியிருக்காரு. அதே வேகம், அதே விவேகமான பேச்சு, கொஞ்சம் பொறுமையாகவும் பேசியிருக்காரு. திரும்பவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து திமுகக்கும் தாவேக்காக்கும் தான் அங்கே பிரச்சனை, அங்கே ரெண்டு பேருக்கும் தான் ஒரு மோதல் உருவாகும். நீங்கள் வந்து ஒரு சர்க்குலர் எப்பயுமே கொடுப்பீங்க, மக்கள் கொடுத்த தீர்ப்பை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு, அதை இப்போயே ரெடி பண்ணி வச்சுருங்க அப்படின்னு திமுகவுக்கு ஒரு வார்னிங்காகவும் விஜய் கொடுத்துருக்காரு. இது எந்த மாதிரியான ஒரு பிரதிபலிப்பு கொடுக்கும்?
ம் விஜயுடைய அதீதமான நம்பிக்கை, அவருக்கு கூட இருக்கிறவங்க வந்து விஜய் தனியாக நின்னே வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிடலாம் அப்படின்னு ஏற்றி விடுறார்.
நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்றது அவருக்கு தோணிச்சு போல.
ஆமாம், நம்ம அதிகாரத்தை பிடிச்சிட்டோம் அப்படின்ட்டு. இப்போ கரூர் சம்பவம், கரூர் சம்பவத்தில் பல வகையான தகவல்கள் வெளியே வருது. ஆதரவு, எதிர்நிலை அப்படின்னு பல வகையான கருத்துக்கள் வெளியே வருதுன்னு வைங்களேன். இப்போ இந்த நிலை மாறி அவர் இதில் வந்து முடங்கிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சூழல் போச்சு. ஏன்னா அவ்வளோ நாற்பது பேருக்கு மேலே நான் பலி, மனசாட்சி உள்ள யாராக இருந்தாலுமே வந்து அது ஒரு மிகப்பெரிய உளவியல் சிக்கலை உண்டு பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வு அது.
மிகப்பெரிய
அது எப்படியோ வந்து கடந்து வந்துட்டாங்கன்னு வைங்களேன். இதன் பிறகு அவர்களுக்கு அதிமுக அணி, ஏன்னா காத்துக்கிட்டு இருக்கார் பழனிசாமி, பழனிசாமியும் பிஜேபியும் காத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த அணி பக்கம் போனால் வந்து இவர்களுக்கு ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கக்கூடிய சூழல் உருவாகும். அப்படி இல்லை தனியாக தான் நிற்பாருங்கன்னா அது திமுகவுக்கு தான் பலன் அளிக்கக்கூடியது. திமுக தான் வந்து அதை, திமுகவும் அதைத்தான் விரும்புகிறது.
தனியாக இருக்கணும்.
தனியாக விஜய் தனியாக தான் இருக்கணும். ஏற்கனவே சீமான் தனியாக தான் இருக்கார், அது எந்த ரகத்துலையும் சேர்க்கறது இல்லை, நமக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத முடிஞ்சு போச்சு. அவர் தனியாக வேறு, அவர் ஒரு கருத்தியல் புரட்சி, அடுத்த தலைமுறை மீட்பு அப்படின்னு அடிப்படை கட்டமைப்பை மாற்றணுங்கிறனால அவர் தனியாக நிற்கிறாருன்னு ஒரு நியாயத்தை அவர் சொல்கிறார். அதனால தம்பிமார்களும் அதை வந்து ஏற்றுக்கிட்டு பயணிக்கிறாங்கன்னு வைங்களேன். அவ அவர்களுக்கும் வேற இது இல்லை, அண்ணன் வழியோ தம்பி அதை அதே மாதிரி தான் அவர்களுடைய தம்பிகள் பயணிப்பார்கள். இப்போ விஜய் வந்து தனியாக நிற்கிறது அப்படிங்கிறது திமுகவுடைய விருப்பம். அதனால தான் இந்த கரூர் சம்பவத்தில் முதல்ல வந்து அவருடைய மற்ற அடுத்த கட்ட தலைவர்கள் மேலே வழக்கு எல்லாம் போட்டப்போ விஜய் வந்து என்ன தொட்டு பாருங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் வீடியோ போட்டார். ஆனாலும் திமுக அரசு வந்து அவரை இது டச் பண்ணவே இல்லையா.
டச் பண்ணல.
ஏன் டச் பண்ணலன்னா, நம்ம டச் பண்ண போய் இவர் அதிமுக அணி கூட சேர்ந்துட்டாருன்னா அது நமக்கு ஆபத்தாக மாறும்னால டச் பண்ணாமல் அப்படியே விட்டாங்க.
இல்லை, இப்போ தவெக வந்து தனியாக இருக்குதான், தனியாக இருக்குது அப்படின்னா அதனால் ஜெயிக்க முடியாது, திமுக சாதகம் நீங்கள் சொன்னாலும் அதிமுகவில் இருந்த அணிகள் வெவ்வேறு அணியாக பிரிஞ்சிருக்குது. ஓபிஎஸ் அணி, டிடிவி தினகரன், சசிகலா, செங்கோட்டையன் தனியாக பிரிஞ்சிருக்காரு. இப்போ ஓபிஎஸ் ஆதரவாளர் மனோஜ் பாண்டியன் திமுகவில் போய் ஜாயின் பண்ணிட்டார்.
ஆ
இவ்வளோ பலவீனமாக இருக்கிற அதிமுக வந்து ம்
இல்லை, அதிமுக அதிமுக அதிமுகவில் பலகீனம் இல்லை, இவர்களெல்லாம் பிரிந்து சென்றவர்கள். இப்போ கடைசியாக இப்போ பிரிந்து சென்ற செங்கோட்டையன் வந்து ஒரு மண் குதிரையை நம்பி அவர் குளத்தில் இறங்கின மாதிரி குளத்துல இறங்குற மாதிரி தான் அவர் நிலமை.
ம்
முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ம்
அவரை கூட்டு போய் அவரையும் தெருவில் முடி முடி முடிஞ்சாச்சு.
இவ்வளோ பெரிய கட்சி விட்டு விலகிட்டா இவர் எடப்பாடி இருந்தால் மட்டும் வலுவாக இருந்திருக்குமா அது?
அதிமுகங்கிறது ரெட்டையில தான் சார், அவ்வளோதான்.
ம்
அங்கே வந்து வேற இதெல்லாம் கிடையாது.
ம்
இந்த செங்கோட்டையனோ இவர்களை வச்சுலாம் ஒன்றும் அங்கே கிடையாது. அங்கே ரெட்டை இலை அவ்வளோதான். அதை அதன் அதை வந்து பழனிசாமிகிட்ட இருக்குது. நான் அவரை வந்து இவங்களை இயக்கக்கூடிய வந்து பிஜேபி வந்து செங்கோட்டையனுக்கு துணையாக இருந்திருக்கணும்ல. அமித்ஷாவெல்லாம் போய் பார்த்தாரு வச்சார். பழனிசாமியை க கூட்டணிக்கு கொண்டு வர்றதுக்கான காய் நகரத்தில் செங்கோட்டையன்னு ஒருத்தர், அவரை வச்சு தான் மிரட்டினாங்க.
சரி.
இப்போ செங்கோட்டையனை இழுத்து தெருவில் விட்டாங்க. செங்கோட்டையன் போச்சா? அதுதான் நிலைமை, அவ்வளோதான் நடக்கும். ஏன்னா பழனிசாமிக்கு என்ன பலம்னா கட்சியை கைப்பற்ற வேண்டும், இந்த ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறதோ பிடிக்காதெல்லாம் அடுத்தது. அவருக்கு கட்சியை தன்னோட கண்ட்ரோலில் வைக்கணும். அதுக்கு பிஜேபி கூட கூட்டணியில் இருந்தால் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லையே. இதே சம்பவம் இப்போ பிஜேபி கூட்டணியில் இல்லை அப்படின்னா இப்போ வந்து செங்கோட்டையனை வச்சு இவங்களெல்லாம் ஒரு அணி திரட்டி பிஜேபியே வேலை செய்யும், பாஜகவே வேலை செய்யும்ல.
ம்
இப்போ பழனிசாமி பாஜகவே தன்னுடைய ஆளை அடியால வச்சிருக்குல்ல, அப்போ வாய்ப்பு இல்லை, அப்போ பிரச்சனை இல்லை.
ஆனால் பிரச்சனை இல்லை.
அப்போது அந்த ஒரு சிக்கல் இருக்குது. இது எல்லாமே வந்து விஜய்க்கு தனியாக நின்று விஜய் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்காது. ஆனால் விஜயோடைய நம்பிக்கை அதீதமான நம்பிக்கையாக இருக்குது. அவருக்கு வேற நான் கூட இருக்க ஆதவ அர்ஜுனா நம்ம பேசியிருந்தார ரவுடியா,
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் தெரியும் நாங்கள் ரவுடியா நீங்கள் ரவுடியா அப்படின்னு தெரியும் அப்படின்னு.
ஆமாம், அது செந்தில் பாலாஜி எல்லாம் நேரடி அட்டாக் இல்லை, செந்தில் பாலாஜியை அட்டாக்கு.
ம்
அப்போ ஏதோ ஒரு வகையான பலமான ஒரு பாதுகாப்பு கேடயத்தோட களத்தில் இறங்குறாங்க போல இருக்கு.
பார்க்கலாம்,
பின்னணியிலிருந்து இயக்கிறது யாரு அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து விரைவாக தெரியும். இதெல்லாம் வந்து தேர்தலுக்கு முன்னாடி ஒரு நெருக்கத்தில் பேசுகிற வார்த்தைகள். தேர்தல் நெருக்கத்தில் எப்படினாலும் அணி மாறும்.
எப்படி வேணாலும் மாறும்.
அவர் தலைமையில் ஒரு அணி உருவாகலாம், அல்லது அதிமுக அணிக்கு அவர் வரலாம்.
ஓகே
அவர் தலையில் அணி உருவாச்சுன்னா அந்த விசிகா, கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸுகள் எந்நேரமும் பாயறதுக்கு தயாராக இருப்பாங்க.
ஓகே.
அப்படி உருவாக்கிட்டாங்கன்னா அவர்களே புனிதப்படுத்துவார்கள் விஜய்.
நான் நிறைவாக ஒரு கேள்வி. சீமான் அவர்கள் வந்து நீ கிறிஸ்தவனாக நினச்சினா நீ ஓட்டு விஜய்க்கே போட்டுரு, என் தம்பி விஜய்க்கே நீ போட்டுரு, நீ இஸ்லாமியனா நினச்சினா இஸ்லாத்துக்கே போட்டுரு, இஸ்லாமிய தலைவர் யாருங்களா அவங்களுக்கு போட்டுரு, நீ தமிழனாக நினச்சா மட்டும் எனக்கு ஓட்டு போடு, நான் பொறுமையாக வந்தாலும் நான் என்னைக்கு ஜெயிக்கணுமோ அன்னைக்கு ஜெயிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ம் ம்
திரும்பவும் என் தம்பின்னு சொல்லி விஜயை ஆதரிச்சிருக்காரு சீமான்.
இல்லை, அதெல்லாம் சரி தானே. இப்போ விஜய் விஜய் மட்டும் இல்லை, அவரு வந்து சீமான் அவர்களை எவன் வந்து கடுமையாக விமர்சித்து திட்டி பேசினாலும் நேரில் பார்த்தா வா தம்பின்னு தான் அவர் பேசுவார்.
ம்
அது அவருடைய பண்பு. அண்ணாமலையை அணைச்சிக்கிட்டுறது, இப்போ மற்ற க கருத்தியல் விமர்சனம் பண்ணுற வைகோ, இவங்கெல்லாம் தீவிரமான சீமானை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ஆட்கள்.
எல்லாரையும் அரவணைக்கிறார்.
எல்லாருக்கிட்டையும் ஆரம்பிச்சு தானே போகிறாரு. அதெல்லாம் இது வந்து அவசியமானது. சீமான் அவர்களுடைய இந்த பண்பு வரவேற்கக்கூடியது. அதனால சக மனிதர்களை வந்து பார்த்தா மூஞ்சி திருப்பிட்டு வெட்டிட்டு போகணும் வைக்கணும் அப்படிங்கிற சிறுகுலத்தனமானலாம் தேர்தல் அரசியலுக்கு அவசியம் இல்லை.
இந்த கிறிஸ்தவனா தான் நீ விஜய்க்கே ஓட்டு போடுன்னு சொல்கிறாரு, இதை எப்படி பார்க்குறது?
அதனால் இல்லை, அது சரிதான்ங்கிறேன்.
ம்
அது அந்த சொல்ற துணிச்சல், சீமான் அவர்களுடைய இந்த துணிச்சல் வந்து வேற எந்த தேர்தல் அரசியல்வாதிக்காவது இருக்கா?
இல்லை, ஜெயிக்கணும்னு எண்ணம் தான் சீமான் இதை சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
நீ சொல்லுங்க. இல்ல, ஜெயிக்கணும்னு இல்லை, அடிப்படையில உங்களுடைய சிந்தனையிலே மாற்றம் வரணும் அப்படிங்கிறதுக்காக பேசுறது இது. அடிப்படையில நீங்க எங்க பின்னாடி வர்றீங்க அப்படின்னா நீங்க தமிழர்களா வந்து நில்லு. நீங்க நாடார், செட்டியார், கோனார், பறையர், வன்னியர்ன்ட்டு சாதியா இருக்குன்னா சாதிக்குன்னு ஒரு சங்கங்கள் இருக்கு, கட்சிகள் இருக்கு. போ, நீ அங்க போ, ஏன் என்கிட்ட வர அப்படின்னா சீமான் சொல்றாரு. அதானே சரி. நீங்க வர்றன்னா தமிழர், நாம எல்லாமே தமிழர்கள் அப்படிங்கிற அடிப்படையில வர்றியா, அதுதான் வரவேற்கிறது. அது உன் சிந்தனையில மாற வேண்டியது. நீ உள்ளுக்குள்ள நான் வந்து நாடாரு, நான் கோனாரு, நான் பறையரு, நான் செட்டியாரு அப்படிங்கிற சிந்தனையோட இருந்துட்டு நாம் தமிழர்களை வராத, நான் கிறிஸ்தவர், நான் இஸ்லாமியர் அப்படின்னு வராத. நீ இஸ்லாமியர், தமிழை தாய்மொழியாக கொண்ட இஸ்லாமியர்னா நீ தமிழன், தமிழை தாய்மொழியாக கொண்ட கிறிஸ்தவன் என்றால் நீ தமிழன், அவ்வளவுதான். நீ தமிழனா வந்து நில்லு அப்படிங்கிறார். இதை சொல்றதுக்கான துணிச்சல் சீமான்ட்ட மட்டும் தானே இருக்கு, வேற யார்ட்டையா இருக்கா? இந்த சாதிக்காரன் என்ன ஓட்டு போடாதுன்னு சொல்ற துணிச்சல் யாரா இருக்கு? இந்த சாதி வாக்குகள் நம்மகிட்ட பெயருமோ பறிபெயருமோன்னு பதட்டப்படுற தேர்தல் அரசியல்வாதிகளுக்கு நடுவில் இப்படி சொல்றது முக்கியமா அவசியமானது. இது அடுத்த தலைமுறைகிட்ட வந்து சிந்தனையில மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடியது. அப்படிதானே வர்றாங்க இவ்வளவு பேர். இன்னைக்கு சீமான் முன்னாடி இவ்வளவு இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, இவ்வளவு கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, நாடார், கோனார், செட்டியார், பறையர்னு எல்லா சமூக ப தேவேந்திரன் எல்லா சமூகத்தை சேர்ந்து நிற்காங்களே. எப்படி வேற எந்த கட்சியில நீங்க சொல்லுங்களேன்? திராவிட கட்சிகள்ல இருக்கும். திராவிட அவன் வந்து அவன் தான் நமக்கு பொதுவான கட்சியா வச்சிருக்கான். அதை கடந்து தமிழர்கள் தலைமையில நிற்கக்கூடிய ஒரு கட்சியில இப்படி எல்லா சாதியினரும் வந்து ஒரு அணியில நிற்கிறாங்க அப்படிங்கிறது வேற எந்த கட்சியில சொல்லுங்களேன் பார்ப்போம். கிடையாது. இங்க ஏன் நிற்கிறாங்கன்னா இங்க வந்து அவர் மேதகு அவர்களுடைய பெயரை சொல்லி சீமான் வருகிறார். தனியா சீமான்னு வந்தா ஒன்றும் கிடையாது. அவர் மேதகு அவர்களுடைய அடையாளத்தோட வருகிறார். அங்கேயும் அப்படிதான் இருந்தாங்க. அங்கேயும் எல்லாருமே பொதுவாக தான் நின்றாங்க, பொதுவாக நின்று சண்டை செஞ்சாங்க. அதே மாதிரி அங்கே வந்து அது ஆயுத சண்டை, இது கருத்தியல் சண்டை, வாக்கு சண்டை, தேர்தல் சண்டை, அவ்வளோதான். இந்த கருத்தியல் சிந்தனை எண்ணத்துல சிந்தனையை மாற்றாத வரைக்கும் ஒன்றும் நடக்காது. நீங்கள் அப்போ எதுவுமே வேலைக்கு ஆகாது. உங்கள் எண்ணத்தில் சிந்தனையில் நீங்கள் தமிழர்களாக அந்த சிந்தனை நோக்கி நகராத வரைக்கும் அது மாறாது. அப்போ அந்த அடி அடிப்படையான மாற்றத்தை செய்கிறதுக்கான வேலையை சீமான் அவர்கள் செய்கிறார். அது நீண்ட காலம் கூட ஆகலாம். அவர் நீங்கள் அடுத்து வந்து தேர்தல் அரசியலில் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சால் நீங்கள் வந்து வழக்கமான தமிழ் தேசிய க கட்சிகள் இதுக்கு முன்னாடி வந்தாங்கல்ல, அவங்களாம் வந்து ஒரு குறைந்த வாக்குகள் வாங்கினா நான் எங்களுக்கு எங்களுக்கு ஒரு கோடி பேர் இருக்காங்கப்பா, எங்களுக்கு ஐம்பது லட்சம் பேர் இருக்காங்கப்பான்னு காட்டி அந்த மக்களை கொண்டு போய் விற்று அண்ணா அறிவாலயத்திலையோ இல்லைன்னா வந்து போயஸ் தோட்டத்துலையோ விற்று அடகு பண்ணி சீட்டு ரெண்டு சீட்டு ஒரு சீட்டுன்னு வாங்குறாரு. இவர் அதை அது வேணான்கார். நான் வரிசையாக தோத்தாலும் பரவாயில்ல, இந்த தோல்வியே வந்தாலும் பரவாயில்ல, நான் அடுத்தடுத்து வந்து பயணம் செய்கிறேன், என்னைக்கு வெற்றி வருதோ, என்னைக்கு இந்த மக்கள் நம்பி முழுமையாக நம்பி வாக்குகள் செலுத்துகிறாங்களோ அது வரைக்கும் பார்த்துக்கிடுறேன் அப்படின்னு நினச்சி அவர் பயணிக்கார். இதனால் இவர் தனித்து பயணம் செய்கிறதுனால சிலருக்கு லாபம் இருக்குதான், அது திமுகவுக்கும் லாபம் வரத்தான் செய்யுது, அதை நம்ம மறுக்கலை. ஆனால் இவர் அடிப்படை கட்டமைப்பே வந்து தமிழினத்தில், ஏன்னா இது ஒரு ஆயிரம் ஆண்டு கால அடிமை வரலாறு, இது சிந்தனையில் ஃபுல்லாக மண்டை முழுக்க ஏற்றி வச்சிருக்காங்க. த சக அண்ணன் தம்பிகளை வெறுக்கிறான், சக அண்ணன் தம்பிகளை வெட்டுறான், குத்துறான். நான் ஒரு ஆண்ட பரம்பரைங்க, அவர் அந்த பரம்பரை அந்த பரம்பரைன்னு ஒருத்தன் ஒருத்தன் வெட்டிக்கிட்டு இருக்கான். இது அடிப்படையிலே இவன் மூளையிலேருந்து, தமிழர் மூளையிலேருந்து மாற்ற வேண்டியது இருக்குது. அப்போ அதை வேலை செய்கிறதுக்கு யாரோ ஒருத்தங்க செய்கிறாங்க, அதை சீமான் செஞ்சுட்டு போகிறார், விட்டுருவோம்.
மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்ண்ணா. நன்றி.
நன்றி.